பிதாவாகிய தேவனின் அனாதி தீர்மானத்தின்படியே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டியாக, சகல ஜனங்களின் பாவ நிவாரண பலியாக கல்வாரி மேட்டிலே சிலுவையில் தொங்கினார் இயேசுநாதர். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்கின்ற தீர்க்க தரிசன வாக்கின்படியே இரண்டு குற்றவாளிகளின் மத்தியிலே குற்றம் செய்யாத இயேசு அந்த கேடடைந்தவராக, முகத்தில் துப்பப்பட்டவராக, சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டவராக, சரீரமெல்லாம் வாரினால் அடிக்கப்பட்டவராக, இரத்தம் சிந்த சிந்த சிலுவையில் தொங்கினார் இயேசு. இயேசுவின் இறுதி வார்த்தைகளை கேட்பதற்காக சிலுவையின் அடிவாரத்திலும் பக்கத்திலும் பலர் ஆவலோடு காத்திருந்த வேளையிலே இயேசு 7 வார்த்தைகளை கடைசியாக பேசினார். இந்த 7 வார்த்தைகள் என்னவென்று நம் எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு ஒரு வார்த்தைக்கும் பின்னணியில் எவ்வளவு ஆழமான சத்தியங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி நாம் இன்னும் ஆழமாக கற்றுக்கொள்ளலாம். இயேசுவின் அன்பை நினைத்து பார்ப்போம். இந்த பதிவில் இயேசு பேசிய நான்காவது வார்த்தை என்ன? ஏன் இயேசு அப்படி கூறினார்? எதற்காக அப்படி கூறினார்? அதன் அர்த்தங்கள் என்ன என்று விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 7 வார்த்தைகளில் நான்காவதாக இயேசு பேசிய வார்த்தை மத்தேயு 27:45-46 மற்றும் மார்க் 15:33-34 காணப்படுகின்றது. சிலுவையிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறிய முதல் 3 வார்த்தைகள் நம்மை ஆச்சரியத்திற்குள்ளாக்கவில்லை. அது மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பராமரிப்பையும் நமக்கு போதித்தது. சிலுவையில் மலர்ந்த நான்காவது பூ பரிதவிப்பு. இந்த நான்காவது வார்த்தை நம்மை ஆச்சரியத்திற்குள் ஆழ்த்துகின்றது. இந்த வார்த்தை நமது மனித அறிவிற்கு எட்டாத புதிராகவும் திகழ்கின்றது. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டானது. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். பாபிலோனிய சிறையிருப்பில் இருந்து வந்த பலரும் பல்வேறு மொழிகளை பேசத் துவங்கியதை நாம் நெகேமியா 13:23-24 வசனங்களின் மூலம் அறிய முடியும். எபிரேய மொழி ஒரு பக்கம் பேசப்பட்டாலும் மற்றொரு பக்கம் அராமிக் மொழி, கிரேக்க மொழி மற்றும் லத்தீன் மொழியும் இயேசு வாழ்ந்த காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் பேசப்பட்டது. குறிப்பாக இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் அராமிக் மொழியின் பங்களிப்பு அதிகமாக காணப்பட்டது. இந்த அராமிக் மொழி எபிரேய மொழியின் உச்சரிப்பை கொண்டிருந்தாலும் எழுத்தின் வடிவமைப்பில் சிறிய சிறிய மாற்றங்கள் இருக்கும். இயேசு பேசிய நான்காவது வார்த்தை எபிரேயமும் அல்ல, கிரேக்கமும் அல்ல, அராமிக் மொழி இது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய மற்ற வார்த்தைகள் எல்லாம் கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நிலையில் இயேசு பேசிய நான்காவது வார்த்தை மட்டும் அவர் பேசிய அராமிக் மொழியிலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சரி, அந்தகாரம் உண்டாகியது என்கின்ற மர்மமான நிகழ்விலிருந்து துவங்குவோம். நண்பகலில் இருந்து மதியம் 3 மணி வரை அந்தகாரம் சூழ்ந்தது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்தகாரமாகும். இது ஒரு மணல் சூறாவளி அல்ல. இது ஒரு சூரிய கிரகணமும் அல்ல. ஏனென்றால் பஸ்கா காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. இந்த அந்தகாரம் மக்கள் நினைத்து கூட பார்க்காத ஒன்று. இது இயற்கைக்கு மாறாக அனுப்பப்பட்ட ஒரு அந்தகாரம். ஏன் இது ஏற்பட்டது? உலகம் முழுவதையும் மூடிக்கொண்ட இந்த அந்தகாரத்திற்கு காரணம் என்ன? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று ஏசாயா 53:10 சொல்கின்றது. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று பார்க்கின்றோம். உலக இரட்சகராகிய பூமியில் உதித்த இயேசு உலக மக்கள் அனைவரின் சகல பாவங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் அவைகளின் பலனாக வரவேண்டிய சகலவித பாடுகளையும் தண்டனைகளையும் வேதனைகளையும் நோய்களையும் கல்வாரி சிலுவையில் தொங்கினவராக சுமந்து தீர்க்கும்படி பிதாவாகிய தேவன் அனுமதித்தார். நாம் கிறிஸ்துவுக்குள் தேவநீதியாகும்படிக்கு பாவமறியாத இயேசுவை நமக்காக பாவமாக்கினார் என்று 2 கொரிந்தியர் 5:21 சொல்கின்றது. உலக தோற்றம் முதல் உலக முடிவு வரை உள்ள அனைத்து மக்களின் சகல பாவங்களும் உலகத்தின் ஒளியாகவும் வெளிச்சமாகவும் வந்த இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட வேளையில் பாவ இருள் அவரை மூடிக்கொண்டது. உலகத்தின் ஒளியை இருள் மூடியதால் உலகமே இருள் சூழ்ந்த நிலையை அடைந்தது. இயேசு இதன் பின்பு ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சத்தமாக கதறினார். என் தேவனே என்ற இந்த வார்த்தையை சொன்னபோது நமது நேரத்தின்படி மதியம் 3 மணி ஆகும். இந்த நேரத்தில் சாயங்கால நேர பலி, அதாவது அந்தி பலி கொடுப்பது ஒரு வழக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கின்ற வார்த்தையை எஸ்தர் ராஜாத்தியும் கூறியதாக பாபிலோனிய தல்முத் கூறுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இயேசு இந்த உலகத்தில் ஜீவித்த காலத்தில் அவர் தமது பிதாவுடன் இடைவிடாத தொடர்பும் ஐக்கியமும் கொண்டு வாழ்ந்தார். நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கின்றோம் என்று யோவான் 8:16 பார்க்கின்றோம். என்னை அனுப்பினவர் என்னோடே கூட இருக்கின்றார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கின்றபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று யோவான் 8:29 சொல்கின்றது. பிதாவாகிய தேவன் இயேசுவின் மீது மிகவும் அன்பாக இருந்தார். அந்த விதமே இயேசுவும் பிதாவிடம் அன்பு கூர்ந்து பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்து பிதாவின் சித்தத்தை தினந்தோறும் நிறைவேற்றி வந்தார். இருவரிடமும் இருந்த இந்த அன்பின் இணைப்பு இடைவிடாத தொடர்பு உடையதாக இருந்தது. எப்பொழுதும் பிதாவின் பிரசன்னத்தில் இயேசு நிறைந்திருந்தார். ஆனால் உலகத்தின் பாவங்கள் அத்தனையும் இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட போது தேவ பிரசன்னம் அவரை விட்டு மறைந்தது. பாவத்தின் சின்னமாக, பரிதாபமாக, உள்ளம் உடைந்தவராக பிதாவின் பிரசன்னத்தை இழந்து தனிமையில் இயேசு சிலுவையில் தொங்குகின்றார். திடீரென்று இருவருக்கும் இருந்த அன்பின் ஐக்கிய இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதற்கு காரணம் என்ன?
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகின்றது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று ஏசாயா 59:2 சொல்கின்றது. உலக மக்களின் பாவங்கள் பாவமறியாத இயேசுவை மூடியதால் இயேசு பாவத்தினால் மூடப்பட்டு பாவமாகவே காட்சியளித்தார் என்று 2 கொரிந்தியர் 5:21 சொல்கின்றது. இந்த பாவம் பிதாவாகிய தேவனுடைய முகத்தை மறைத்தது. இந்த பாவம் தேவனுடைய பிரசன்னத்தை இயேசுவுக்கு வரவிடாமல் தடுத்தது. அதுபோக இயேசுவுடன் ஐக்கியமாக தொடர்பில் எப்பொழுதும் இருந்த பிதா இந்த பாவத்தினால் தமது அன்பின் இணைப்பை இயேசுவுடன் துண்டிக்கின்றார். அதுவரை இயேசு ரோம வீரர்களினாலும் யூதர்களினாலும் மற்ற மக்களினாலும் அடிக்கப்பட்டு, இழிவாக பேசப்பட்டு, நகைக்கப்பட்டு, கிண்டல் செய்யப்பட்டு மிகுந்த வேதனைகளை அனுபவித்தார். இயேசு அவற்றையெல்லாம் பொறுமையாக பொறுத்து கொண்டார். 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம் பூமியை மூடிக்கொண்ட நேரத்தில் இயேசு பிதாவை நோக்கின போது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாக இருக்கின்றேன் என்கிற வார்த்தை அல்ல, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கின்றபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நமது பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு சுமந்தபடியினால் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணராகிய பிதா தமது முகத்தை இயேசுவிடமிருந்து மறைத்து கொண்டார். ஒரு நிமிடம் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, 3 மணி நேரம் அவருடைய முகத்தை, பிரசன்னத்தை பிதா மறைத்து கொண்டார். எத்தனை சவுக்கடிகள், எத்தனை நிந்தைகள், எத்தனை எகத்தாளமான பேச்சுக்கள், எல்லாவற்றையும் தன்னை மயிர் கத்திருக்கிறவனுக்கு முன்பாக வாய் திறவாதிருக்கின்ற ஆட்டை போல அமைதியாக பொறுத்து கொண்ட இயேசு பிதாவின் பிரசன்னம் மறைந்தபோது அவரால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த பாவத்தின் அகோரத்தினால் பிதாவுடன் தனக்கு இருந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்டதன் விளைவாக அந்த பிரிவை தாங்க முடியாமல் மாத்திரமே இயேசு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சத்தமாக கதறுகின்றார். இயேசு வேதனையின் வலியால் இதை சொல்லவில்லை, தனிமையின் காரணமாகவே இப்படி சொன்னார். இயேசுவின் சீஷர்கள் அவரை கைவிட்டு சென்றபோது இயேசு கவலைப்படவில்லை. முந்தின நாள் இரவிலே தோட்டத்திலே கைது செய்தபோது அவருக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அப்போது கூட இயேசு பயப்படவில்லை, கலங்கவில்லை. பிலாத்துவின் அரண்மனையில் வைத்து போர் சேவகர்கள் நிலத்தை உழுவது போல இயேசுவின் உடலை இரத்தம் சிந்த சிந்த அடித்து அவரது சதையை கிழித்த போதும் கூட அந்த வேதனையை இயேசு தாங்கிக் கொண்டார். கைகளிலும் கால்களிலும் பெரிய பெரிய ஆணிகள் குத்தப்பட்ட போது தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கதறவில்லை. அந்த வலிகளை பொறுத்து கொண்டார். ஆனால் பிதாவின் முகம் மறைக்கப்பட்டு அவர்களது ஐக்கியம் இல்லாமல் போனபோது இயேசு தனிமையிலே அனுபவித்த வேதனை அவரது பாடுகளின் வேதனையை விட மிக கொடிய வேதனையாக இயேசுவுக்கு இருந்தது. இந்த தனிமையினால்தான் இயேசு இந்த நான்காம் வார்த்தையை சத்தமாக சொல்லி கதறுகின்றார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கூறியதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் உண்மை என்னவென்றால், ஒரு உறவை வளர்த்தெடுக்க தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த தொப்புள் கொடி எப்படி வெட்டப்படுகின்றதோ அந்த நிலையோடு சிலுவையில் இயேசு கூறிய இந்த நான்காவது வார்த்தையை ஒப்பிட வேண்டும்.
தொப்புள் கொடி வெட்டப்படும் போது தாயும் சேயும் பிரிகின்றனர். இந்த பிரிவு உடல் கூறு பிரிவை மட்டுமே காண்பிக்கின்றது. இந்த பிரிவு இருந்தால்தான் அந்த உறவு வளரும். தாயும் சேயும் தொப்புள் கொடி வெட்டி பிரிவது பிரிவா அல்லது உறவா? இதை பிரிவு என்று சொல்வோமானால் உறவு என்கின்ற நிலை போய்விடும். உறவு என்று சொல்வோமானால் பிரிவு என்கின்ற நிலை போய்விடும். இந்த நிலையை நாம் புரிந்து கொண்டால்தான் இயேசு சிலுவையில் சொன்ன இந்த நான்காவது வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள முடியும். தமக்கு பிரசவம் பார்த்த மருத்துவரிடம் அந்த தாய் தொப்புள் கொடியை வெட்டக்கூடாது, வெட்டினால் எங்கள் தொப்புள் கொடி உறவு அறுந்துவிடும் என்று அந்த தாய் கூறினால் அந்த மருத்துவர் எவ்விதமான பதிலை அவருக்கு கொடுப்பார் என்று நமக்கே தெரியும். குழந்தை தாயிடம் இருந்து வெளிவந்தவுடன் அந்த தொப்புள் கொடி வெட்டப்பட்டால் மட்டுமே தாயும் சேயும் உயிருடன் வாழ முடியும். அப்போதுதான் புதிய உறவு வளர்வது மட்டுமல்லாமல் புதிய தலைமுறையும் துளிர்க்கும். அதே போல என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்கின்ற வார்த்தை பிதா இயேசுவை கைவிட்டு விட்டதால் இயேசு சொல்லவில்லை, வலி வேதனையினால் கதறவில்லை. மாறாக இயேசு மீது சுமத்தப்பட்ட பாவத்தின் காரணமாக இயேசுவுக்கு பிதா தமது முகத்தை மறைத்து கொண்டதால் தான், அவர்களது ஐக்கியம் துண்டிக்கப்பட்டதால் தான், இயேசு தனிமையாக விடப்பட்டதால் தான் இதை கூறுகின்றார். நாம் பிதாவாகிய தேவனுக்குள் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில்தான் அவர் கூறினார். இந்த தற்காலிகமான பிரிவு ரோமர் 5:1-2, கலாத்தியர் 4:1-7, எபேசியர் 1:6-7 மற்றும் எபேசியர் 2:14-18 வசனங்கள் சொல்வது போல நம்மை ஒரு புதிய உறவுக்குள்ளாக கொண்டு செல்வதற்கான இயேசு கிறிஸ்துவின் கதறலாக இந்த நான்காவது வார்த்தை இருக்கின்றது. நாம் பாவத்திற்கு இடமளிக்கும் போது தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகின்றது. தேவனுடைய நன்மைகள் தடைபடுகின்றது. நமக்கும் தேவனுக்கும் இருக்கும் இணைப்பு துண்டிக்கப்படுகின்றது. நாம் பாவம் செய்யும் போது தேவன் நம்மை உடனே தண்டிப்பதில்லை, ஆனால் தமது முகத்தை நமக்கு மறைத்துக் கொள்கின்றார். ஆனால் நாம் மனம் திரும்பும் போது நம்மை மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். உன் தேவனாகிய கர்த்தரை விடுகிறதும் கர்த்தருக்கு பயப்படும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கின்றதும் எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியம் என்பதை உணர்ந்து கொள் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எரேமியா 2:19 சொல்கின்றார். தேவனுடைய அன்புக்கு நேராக திரும்புவோம். நம்மை திரும்பவும் தேவனிடம் புதுப்பித்துக் கொள்வோம். ஆம், அவர் இன்றும் நம்மை நேசிக்கின்றார், எப்பொழுதும் நம்மை நேசிப்பார். அவர் அன்பிலும் அவர் ஐக்கியத்திலும் நாம் நிலைத்திருப்போம். நமது இருள் வெளிச்சமாக மாறும். பிரச்சனைகள் நம்மை விட்டு அகன்று போகும். நன்மைகள் உண்டாகும். சிக்கல்களிலிருந்து விடுதலைகள் கிடைக்கும். வேதனை நீங்கி நமக்கு சுகம் உண்டாகும். நன்மைகள் உண்டாகும். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுவே சிலுவையில் இயேசு பேசிய நான்காம் வார்த்தையின் ஆழமான சத்தியம். நம் Bible Wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் மற்ற மத நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். இயேசு பேசிய முதல் வார்த்தை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.